வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி, மரக்காணம் அருகே சோகம். காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். புதுச்சேரி திமுக தகவல். மத்திய சிறைக்குள் செல்போன் மோடம் பறிமுதல், காலாப்பட்டு போலீசார் விசாரணை. இனி விரிவான செய்திகள். இந்த ஆட்சியில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, பின்பக்கமாக ஓடிவிடலாம் என தெரிவித்திருந்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது பாஜக வேட்பாளர் பிரச்சார வாகனத்தில் சங்கடப்பட்டு ஏறி செல்கிறார் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி லப்போர்த் வீதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் விளையாட்டு இளைஞர் நலன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து 31ஆம் தேதி வில்லியனூர் மரப்பாலம் அண்ணா சிலை சந்திப்பில் பிரச்சாரம் செய்யவுள்ளார். அதேபோல 7ஆம் தேதி உப்பளத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்ளவுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடி கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது புதுச்சேரியை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவோம் என வாக்குறுதி அளித்துச் சென்றார். ஆனால் அதற்கு பதில் இப்போது ஒஸ்ட் புதுச்சேரி ஆகிவிட்டது. ஏன் ரேஷன் கடையை கூட அரசால் திறக்க முடியவில்லை என்றார். நிதி பற்றாக்குறை மாநிலமாக புதுச்சேரி மாற்றப்பட்டுவிட்டது. காரைக்கால் துறைமுகம் அதானி துறைமுகமாக மாறிவிட்டது. அதனால் புதுச்சேரிக்கு கொடும் செயல்களை பாஜக செய்து வருகிறது. மின்துறை தனியார் மயமாக்குகிறார்கள். அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். முதல்வர் ரங்கசாமி சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு செயலர்கள் முன்னிலையில் இந்த ஆட்சியில் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, பின்பக்கமாக ஓடிவிடலாம் என தெரிவித்தார். அந்த அளவுக்கு பாஜக ரங்கசாமிக்கு தொல்லை கொடுத்தது. ஆனால் தற்போது முதலமைச்சர் ரங்கசாமியின் நிலைமையை பார்க்கும்போது பாஜக வேட்பாளர் பிரச்சார வாகனத்தில் சங்கடப்பட்டு ஏறி செல்கிறார். மக்கள் அவரிடம் நியாயம் கேட்கிறார்கள். அதற்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை என சிவா தெரிவித்தார்.
சட்டமன்றத்தில் ரகசியமாக சொல்லலை, ஒரு 10 எம்எல்ஏ இருக்கும்போது 2-3 செக்ரட்டரி இருக்கும்போது சொன்னார், என்னால் இவனுக்கிட்ட வாழவே முடியல, பின்பக்கமாக ஓடிடலாமான்னு சொன்னார். சில பத்திரிகை நண்பர்களாம் இருந்தாங்க. இவர் நிலைமை அதானே, இவர் நிலைமை அதானே.
ஆளுநருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆளுநரோட அதிகாரத்தை நான்
அதாவது ஆளுநருக்கு அதிகாரம், சிஎஸ்க்கு அதிகாரம் எல்லாமே வந்து மத்தியில் இருக்கிறவங்க இந்த மாநிலத்தினுடைய அரசாங்கத்தை, ஜனநாயகத்தை கேலி பொருளாக நினச்சின்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய வந்து தங்கி செல்லக்கூடிய உல்லாச புரியாத வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த ஊருக்கு 23 செக்ரட்டரி யார் கேட்டால்? இங்கே இருக்க சட்டமன்றத்தில் யாராவது கோரிக்கை வச்சாங்களா? யாராவது பேசுனாங்களா? இங்கே இருக்க நிர்வாகத்தை பார்க்க முடியல, அங்கேருந்து ஐஏஎஸ் இறக்குமதி பண்ணிருக்குன்னு சொன்னாங்களா? எல்லாமே வந்து அங்கே இருக்கிற எம்ஹெச்ஓ ஹோம் செக்ரட்டரி வந்து புதுச்சேரியை அவங்களுடைய ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக அதை வச்சுருக்காங்க.
இந்தியா கூட்டணி ஆரம்பத்திலிருந்து எத்தனை நாள் எத்தனை கட்சிகள் அதில் இருந்தனர், தற்போது அந்த கூட்டணியில் சொற்ப கட்சிகளே உள்ளனர் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதிக்கு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் புதுச்சேரியில் அரசியல் கட்சிகள் வாக்கு சேகரிப்பில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் புதுச்சேரியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். ராஜ்பவன் தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முதலமைச்சர் மற்றும் பாஜக வேட்பாளருக்கு பாஜக தொண்டர் ஒருவர் 55 அடி உயரத்தில் கிரேன் மூலம் மாலை அணிவித்து அவர்களுக்கு வரவேற்பு அளித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் நடைபெற்ற கடந்த கால ஆட்சியின் போது எந்த ஒரு மக்கள் நலத்திட்டங்களும் செயல்படுத்தப்படாமல் வெறும் போராட்டங்கள் மட்டுமே நடைபெற்றதாக குற்றம் சாட்டினார். மேலும் எதிர்க்கட்சியினர் உருவாக்கிய இந்தியா கூட்டணியில் எத்தனை நாள் எத்தனை கட்சிகள் இருந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். தற்போது அக்கூட்டணியில் சொற்ப கட்சிகள் மட்டுமே உள்ளதாக கடுமையாக விமர்சித்தார்.
இன்றைக்கும் அதே நிலைமை தான் பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி அமைச்சாங்க. அந்த கூட்டணி எத்தனை நாள் எத்தனை கட்சி இருந்தது? 2 நாளே பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டாங்க. அவங்க இருக்கிறது சொற்ப கட்சி தான், சில கட்சிகள் இருக்கின்றது. அவங்களால பாராளுமன்றத்தில் போய் என்ன செய்ய முடியும்? 400 இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி இடங்களை பெற்று ஆட்சி அமைக்க இருக்கின்றது. அது எந்த வித மாறுபட்ட கருத்தும் இருக்க முடியாது. மீண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வேண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும். நீங்க பார்க்கலாம், எல்லா இடத்தையும் பார்க்கலாம், எழுதி வச்சிருப்பாங்க. என்ன காரணம்? நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள்.
புதுச்சேரி மத்திய சிறை வளாகத்தில் வீசப்பட்ட ஆண்ட்ராய்டு செல்போன் உட்பட 5 செல்போன்கள், வைஃபை மோடம், பீடி கட்டுகள், கஞ்சா உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த சிறைத்துறையினர் இது தொடர்பாக காலாப்பட்டு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறையில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது மத்திய சிறை. இதில் 75 தண்டனை கைதிகளும் 300க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் நேற்று மாலை சிறை வளாகத்தின் உட்பகுதி மதில் சுவர் அருகே சிறைத்துறையினர் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு ஒரு பார்சல் கிடந்துள்ளது. அதனை பார்த்த சிறை காவலர்கள் பிரித்து பார்த்தபோது அதில் ஒரு ஆண்ட்ராய்டு செல்போன் உட்பட 5 செல்போன்கள், வைஃபை மோடம், பீடி கட்டுகள், கஞ்சா, 2 சார்ஜர் இருந்ததை கண்டு சிறைத்துறையினர் இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கருக்கு அளித்த தகவலின் பேரில் அவர் அதனை பறிமுதல் செய்து காலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து அதனை போலீசாரிடம் ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் உள்ள எந்த ரவுடிக்காக கஞ்சா மொபைல் போன்கள் வீசப்பட்டது என்றும் யார் வீசினார்கள் என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜாமர் கருவிகள் சிறையில் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் வைஃபை மோடம் மற்றும் ஆண்ட்ராய்டு செல்போன்கள் சிறை வளாகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கணுவாப்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 21ஆம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறுகின்ற விழாவில் முக்கிய நிகழ்வாக கடந்த 27ஆம் தேதி பாஞ்சாலி திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதனை அடுத்து முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி திருவீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பு அதிகாரி சந்திரதன் மற்றும் கணுவாப்பேட்டை கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். மரக்காணத்தில் கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி. மரக்காணம் அருகே கரிபாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் ரகு. இவர் உப்பள தொழிலாளியாக இருந்து வருகிறார். இவரது மகன் ராகேஷ். இவர் திண்டிவனம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளம் கணினி அறிவியல் பாடம் பிரிவில் படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று விடுமுறை தினம் என்பதால் ராகேஷ் தனது வீட்டிலிருந்து மரக்காணம் அருகே உள்ள தீர்த்தவாரி கடல் பகுதிக்கு குளிக்க சென்றுள்ளார்.
அப்போது எதிர்பாராத விதமாக கடலில் உண்டான சுழலில் சிக்கி பரிதாபமாக ராகேஷ் இறந்துவிட்டார். இது பற்றி தகவல் அறிந்து அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று ராகேஷின் உடலை பார்த்து கதறி எழுந்தனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மாணவனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகச்செட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து ராகேஷின் தந்தை ரகு மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் மீது மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக போட்டியிடும் நமச்சிவாயத்தை ஆதரித்து நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் புதுச்சேரி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் ஏற்பாட்டில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் தலைமையில் லெனின் வீதியில் உள்ள கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எதிர்வரும் நாடாளுமன்ற பொது தேர்தலில் நெல்லித்தோப்பு தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து தேர்தல் பணியாற்றி கூட்டணி கட்சியின் வேட்பாளர் நமச்சிவாயத்தை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வது என ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக, என்ஆர் காங்கிரஸ், பாமக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பாகூர் அடுத்துள்ள ஆதிங்கப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவிலில் மண்டல அபிஷேக நிறைவு விழா நடைபெற்றது. பாகூர் அடுத்துள்ள ஆதிங்கப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த மாதம் 11ஆம் தேதி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மண்டல அபிஷேக விழா நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. இதையொட்டி நேற்று காலை 11 மணிக்கு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. ஊர் எல்லையிலிருந்து பால் குடங்களை பெண்கள் தலையில் சுமந்து ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு பால், மஞ்சள், தயிர், சந்தனம், தேன் உள்ளிட்டவற்றால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது.
புதுச்சேரி முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி துணைத் தலைவி ராஜேஸ்வரி தலைமையில் தேசிய மலர் மகளிர் ஒருங்கிணைந்த குழுக்கள் மூலம் வரும் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் மகளிர் வீராங்கனைகள் கூட்டம் முதலியார்பேட்டை தனியார் ஹாலில் நடைபெற்றது. இதில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தாமரை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பதற்கான முடிவு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, பொறுப்பாளர் செல்வ கணபதி, முருகன், பத்மநாபன், விஜயகுமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கடலில் மூழ்கி கல்லூரி மாணவன் பலி, மரக்காணம் அருகே சோகம். காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம். புதுச்சேரி திமுக தகவல். மத்திய சிறைக்குள் செல்போன் மோடம் பறிமுதல், காலாப்பட்டு போலீசார் விசாரணை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.